எடுத்துக்கலாம்.
ம் ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு அஞ்சு பச்சை மிளகா. வெங் வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு, மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி. எப்போவுமே வெங்காயம் ரெண்டு, தக்காளி கொஞ்சம் எடுத்துக்கணும். சீரகம் கொஞ்சம், முழுசாக ஒரு பூண்டுங்க, முழுசாக இந்த மாதிரி அப்படியே தோல் தோலோடு போட்டுடுங்க, நல்லா இருக்கும். இல்லைன்னா தட்டி கூட போடலாம். ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஆகிடும், குவிக்காக ஆகிடும் இந்த சாம்பார் ரைஸு. டின்னருக்கு சாப்பிட்லாம், லஞ்சு சாப்பிட்லாம், லஞ்சும் சாப்பிட்லாம், டிஃபன் காலையில். கொஞ்சோண்டு சும்மா கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க தேவையான சால்ட்.
காரம் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டுன்னு இருக்கிறோங்களே, நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். பச்சை மிளகா வந்து அஞ்சு போட்டுன்னு இருக்கிறேன். பச்சை மிளகா வந்து காரமாக இருக்குங்க ரொம்ப, அதனால தான் அஞ்சு அஞ்சு போட்டுன்னு இருக்கிறேன். சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டேன், சிம்மில் வச்சுக்கோங்க. நான் சிம்மில் வச்சுட்டேன். ஆச்சி சாம்பார் பொடி, சாம்பார் பொடிங்க. ஆச்சி சாம்பார் பொடி. இதங்க நம்ம ஊற வச்சுன்னு இருக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு ஊற வச்சு. ஒரு கிளாஸ் ரைஸு, ஒரு பாதி கிளாஸு பருப்பு, ஒரு நாலு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றினேன். எப்படி தெரியுமா? ரைஸ் ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி, பருப்பு பாதி பருப்பு பாதி கிளாஸ் பருப்புக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி. ஏன்னா பருப்பு வந்து ரொம்ப திக்காக வரணும் இல்லைங்க, அதனால தான் ஃபோர் கிளாஸ் வாட்டர். ஓகேங்களா? நல்லா கழுவிட்டு நம்ம குடிக்கிற தண்ணியில் ஊற வச்சுன்னு இருக்கிறேன். ஸோ அப்படியே அந்த ரைஸோடு நம்ம வந்து அந்த தண்ணி ஊற்றிடணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி எங்கள் அப்பாவுக்கு டின்னர் வந்து சாம்பார் ரைஸுங்க. வந்து ஒரு வாட்டி கடை வச்சுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பார்த்து போட்டுக்கோங்க. டேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த தண்ணி டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் போட்டுக்கணும் நம்ம உப்பு. ஆனால் சால்ட்டு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கல்லுப்பு வேணாம். நல்லா கலை வச்சுட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இப்போவே போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு கலை வச்சுக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக இருக்குது உப்பு.
తట్టుకోలేక.
இல்லை கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஓகேங்களா. நம்ம ஸ்டவ் வந்து ஹையில் இருக்குது. ஸோ நம்ம வந்து மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் தான், டூ விசில்ஸ் போடும்போது இந்த விசில் எடுத்துடுங்க, சரிங்களா. கரெக்டாக இந்த பெல்ட் போட்டுக்கோங்க. இதை ஹையில் வைக்கணும். டூ விசில்ஸ் டூ விசில்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளிங்க, ஒரே நெல்லிக்காய் சைஸு தான் கொஞ்சோண்டு. இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாட்டரில் நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுன்னு இருக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி இது வந்து நம்ம லாஸ்ட்டில் ஊற்றிக்கணும். நல்லா வந்து பிசைஞ்சிட்டு அந்த தண்ணி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் ஃபில்ட்ரு பண்ணி, சரிங்களா. இது வந்து நம்ம சாம்பார் ரைஸில் லாஸ்ட்டாக ஊற்றணும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்.
Welcome back to K M B kitchen. இன்றைக்கி என்ன டின்னர் உங்கள் வீட்டில்? கமெண்ட் பாக்ஸில் வாங்க, பேசிக்கலாம். நான் வந்து ஊரில் இருக்கிறேன், எங்கள் அப்பா ஊரில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இந்த ரைஸ் வந்து நம்ம சீக்கிரமாக பண்ணிக்கிட்டு சீக்கிரமாக சாப்பிட்லாம். ரொம்ப குயிக்காக குயிக்காக ஆகிடும் குயிக்காக ஆகிடும் இந்த ரைஸு. பசங்களுக்கு லஞ்சு பாக்ஸுக்கு நல்லா இருக்கும். இப்போ ஸ்கூலெல்லாம் ஓப்பன் பண்ணிடுச்சு இல்லையா, அதனால் லஞ்சு பாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ வந்து நல்லா வச்சுக்கோங்க. இது வந்து ப்ரெஷர் போகட்டும், அப்புறமா ஓப்பன் பண்ணலாம். ஒரு அஞ்சு நிமிஷம். டெக்னிக் பார்த்தீங்கன்னா எப்படி என்ன, ஏன்னா இப்போ தானே இது வந்துச்சு, ப்ரெஷர் போச்சா இல்லை பார்க்கணும். ப்ரெஷர் இல்லை, அப்போ தான் இது வந்து லூஸாக வந்துருச்சு நமக்கு. மெல்லமாக இப்படி திறக்கணும். நல்லா கலைய வச்சுட்டு ஒரு வாட்டி இதில் வந்து நம்ம புளி தண்ணி வச்சுன்னு இருக்கோம் இல்லையா, இந்த தண்ணி ஊற்றணும். இந்த இவ்வளோண்டு தண்ணி கொஞ்சோண்டு தான் ஊற்றினேன். நல்லா ஒரு வாட்டி கலவை வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உங்கள் பருப்பு வந்து நல்லா இருக்குது, அதனால தான் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. நமக்கு வந்து லூஸாக வேணுமுன்னா இப்போவே புளி தண்ணி ஊற்றணும் இருக்குல்ல, புளி தண்ணி இதிலவே நம்ம வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க, போதும். புளி தண்ணி ஊற்றிட்டு இதிலவே ஒரு டம்ளர் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலவி வச்சுக்கோங்க. நம்ம வந்து பசங்க சாப்பிட்றதுனால ரொம்ப பருப்பு போட்டோங்க, இல்லைன்னா பருப்பு கொஞ்சமாக போடுவாங்க. கொஞ்சம் பேர், நிறைய பேர் கொஞ்சமாக போடுவாங்க. நான் பாதி மேலே பருப்பு எடுத்தேன். அதனால் ஸ்ட்ரென்த் இல்லையா பசங்களுக்கு. இந்த புளி தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு ஒரு டம்ளர் ஃபுல்லாக எவ்வளோ உங்களுக்கு திக்னஸ் வேணுமோ அவ்வளோ கொஞ்சோண்டு தண்ணி ஒரு டம்ளர் ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. சாம்பார் ரைஸ் நான் வந்து பச்சரிசியில் செஞ்சேன். ஒரே ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். அந்த புளியெல்லாம் இந்த ரைஸுக்கு பிடிச்சி பிடிச்சிக்கணும். ஒரு நிமிஷம். இந்த ஸ்டேஜில் கூட நம்ம வந்து உப்பு சரியாக போச்சா இல்லையா நம்ம வந்து டேஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா கலவி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், ஹையில் தான் இருக்குது, ஸ்டவ் ஹையில் இருக்குது. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அந்த ஒரு நிமிஷம் இருக்கும்போது ஸ்டவ் மேலே ஒரு நிமிஷம் வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இறக்கும்போது கலவை வச்சுட்டு இறக்கும்போது மட்டும் ஹையில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த புளி தண்ணியெல்லாம் கரெக்டாக பிடிச்சின்னு இருக்குது. காரம் உப்பு எல்லாம் எனக்கு கரெக்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. லஞ்ச் பாக்ஸஸ் ரெசிபி சூப்பராக இருக்கும். இதுங்க ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் ரைஸு சுவையான டேஸ்டியான சாம்பார் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். கேஎம்பி கிச்சன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.